Kovai Kuniyamuthur 87வது வார்டு வகாப் பெட்ரோல் பங்க் அருகில் மனிதநேய மக்கள் கட்சி குனியமுத்தூர் மேற்கு கிளையின் சார்பாக வெயில் காலத்தில் தாகம் தீர்க்க நீர்மோர் பந்தல் அமைத்து சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இலவசமாக நீர்மோர் வழங்கப்பட்டது. மனிதநேய மக்கள் கட்சி மாநில தலைவர் பேராசிரியர் MH Jawaharullah MLA அவர்கள் தமிழகம் முழுவதும் நீர்மோர் பந்தல் அமைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கு இணங்க தமிழகம் முழுவதும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வெயில் காலத்தில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கோவை பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வருகிறது. இந்நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொருளாளர் உமர் அவர்கள் தொடக்கி வைத்தார். மனிதநேய மக்கள் கட்சி மாநில பிரதிநிதி சுல்தான் அமீர், தமுமுக மாநில பிரதிநிதி சாதிக் அலி, அனல் அக்பர், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சர்புதீன், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், தமுமுக மாவட்ட செயலாளர் முஜீப் ரஹ்மான், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட துணைச் செயலாளர் ஆஷிக் அகமது, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் குனிசை ஷாஜஹான், பர்பி முஜி, அப்பாஸ், காளவாய் காஜா, ஆட்டோ ஹக்கீம், முபாரக், ரியாத், இஸ்மாயில், கிளை தலைவர் நசீர், ஹாட் சிப்ஸ் நிஷாத், செயலாளர் ஜெமீஷா, பொருளாளர் யாசர், துணைச் செயலாளர் அசன், குனியமுத்தூர் கிழக்கு தலைவர் ரியான், நாசர், தௌபிக், ராஜப்பா, அசார், நாசர், ஜுபைர், சபூர்பாய், இன்னும் ஏராளமான மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இதில் பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என்று ஆயிரக்கணக்கான மக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது.